முதல்ல எப்படி இந்த மனவள கலையில் நான் அறிமுகமானேன்னு நான் சொல்லிக்கிறேன். பெற்றோர்கள் செய்த கர்ம வினைப்பதிவு சஞ்சித கர்மாவின் விளைவாகவும் என்னுடைய தேடல்களின் விளைவாகவும் இறைநிலையை பற்றிய ஒரு தேடல் எனக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. இறைவன் அதாவது ஒத்தது ஒத்ததோடு தான் சேருங்கிற மாதிரி நமக்கு தேவை எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்தி மார்க்கத்தில் ரொம்ப அலைஞ்சேன். வாரம் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போவேன், இங்கே போவேன், அங்கே போவேன், அது இதுன்னு ரொம்ப எனக்கு தேடல் இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல எனக்கு ஃபுல்ஃபில் ஆகாமல் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்துட்டு இருந்தது. என்னன்னு தெரியல. அப்போ ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல ஒரு சாக்லேட் வச்சு, அப்போ பழைய காலத்தில் ஒரு பேப்பரில் ஒரு சாக்லேட் வச்சு அந்த இது கொடுப்பாங்க. அப்போ இந்த பெரியவங்க யாருன்னே தெரியாது. அப்போ அவங்களுடைய பேப்பர் வச்சு உள்ளே ரெண்டு வாசகங்கள் எழுதி, இப்போ தானே நம்ம அருட்காப்பு அப்படிங்கிறது தெரியுது, நமக்கு சங்கல்பங்கிறது தெரியுது. அப்போ ஏதோ ஒரு வாசகத்தை படிக்கிறேன், இந்த பெரியவங்க இருக்காங்க. அப்போ நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 1996 ஸ்டேஜில் அது என்ன இப்படி ஒரு வாசகம், இப்படி அந்த இவங்க படமும் என்னமோ என்னை இழுத்துது, அதில் உள்ள வாசகமும் என்ன என்னமோ ஒரு மாதிரி இதுக்குள்ளே நான் போகணும் போல் ஒரு தூண்டுதல் கிடைச்சிது. அதை அப்படியே அந்த சாக்லேட்டோட உள்ள பைக்குள்ளே வச்சுட்டு வீட்டில் வந்து அதை பெரட்டி பெரட்டி பார்த்தேன். எங்கள் வீட்லேயும் அந்த பேப்பர் அவங்களும் வச்சுருந்தாங்க. என்ன அதை பார்த்துக்கிட்டே இருக்கீங்கன்னு கேட்கும்போது, என்னமோ தெரியல, இதுக்குள்ளே இந்த எழுத்துக்குள்ளே என்ன இழுக்குது என்னன்னே தெரியல அப்படின்னு ஒரு ஏதோ ஒன்று விஷயம் தேடினது இதில் கிடைக்கும் போல் எனக்கு அப்போ சொல்ல தெரியல. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் இதுக்குள்ளே இருக்குன்னு அந்த பேப்பரை நான் அப்படியே வச்சுட்டு அதை மனப்பாடம் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் அதில் சொல்ல வார்த்தைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, நான் டிரைவருங்கிறதுனால என்ன பண்ணுவேன், எனக்கு பாதுகாப்பு வேணும். இப்போ அப்போ இந்த அருட்காப்பை நான் வந்து சொல்லி சொல்லிட்டு போகும்போது என்னுடைய வாழ்க்கையில் ரெண்டு பெரிய விபத்து ஏற்பட்டது. ஆனால் மற்ற நாள் பூரா விபத்து இல்லாத ஒரு பயணத்தை எனக்கு என்னால், ஏன்னா விபத்து ஏற்பட்டாலும் அது எனக்கு தான் சின்ன சின்ன சேதம் ஏற்பட்டது ஒழிய என்னோடு பயணித்த பயணிகள் யாரும் இந்த 30 35 30 வருஷத்தில் யாருக்கும் ஒரு சின்ன விஷயங்கள், ஒரு சின்ன காயம் ஏற்பட்டது, ஒரு இடத்துல ஒன்று ஆணுது அப்படின்னுங்கிற ஒரு இல்லாத அளவுக்கு என்னுடைய சர்வீஸை நான் முடிக்க கொடுக்கறதுக்கு, அந்த முடிக்கிறதுக்கு இது ஒரு கூட ஒரு காரணமாக இருக்கலாம், அருட்காப்பு காரணமாக இருக்கலாம் என்பது அப்போ எனக்கு தெளிவாக புரிய மாட்டேன்ட்டு. ஏதோ ஒரு விஷயம் நம்மளை சுற்றி ஒரு இருக்குது, ஆனால் அதை நோக்கி பயணிக்கிறோம், அது சிறப்பாக அமையுது, அப்போ அதை பிடிச்சிக்குவோம் அப்படிங்கும்போது அதை நான் பிடிச்சிக்கிட்டேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, மனவளக்கலை ஒரு அறிமுகம் நீங்கள் சொல்ல சொன்னீங்க. மனவளக்கலையில் நான் எப்படி அறிமுகமானங்கிறத கொஞ்சம் சொல்லிவிட்டு அப்புறம் போகலான்னு இருக்கேன். இப்போ இந்த சப்ஜெக்ட்லேருந்து கொஞ்சம் நான் கொஞ்சம் ஒதுங்கி வர்றேன். இதேமாரி நான் கிட்டத்தட்ட 30 வருஷம் ஓட்டுநராக இருந்திருக்கேன். இரவு பகல் ஓட்டியிருக்கேன். எந்த ஒரு இரவுலையும் தனியாக ஓட்டிகிட்டு போகும்போது கூட நான் பயந்தது கிடையாது. யாரோடையும் எங்கள் உறவினர்கிட்டையும் ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட எந்த விஷயத்தையும் நான் பயந்து பேசினது கிடையாது. பயங்கிறதே நம்ம கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்துக்கு தான் நான் பயந்தேன், இந்த மைக்குக்கு தான். எவ்வளோ விஷயம் தெரிஞ்சு மூளையில் வச்சுருக்கேன், ஆனால் அது ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கான அந்த கெப்பாசிட்டி இருக்குது. ஆனால் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு பயமாக இருந்தது. என்ன சொல்கிறது, எப்படி சொல்கிறது, இதில் தப்பாயிட்டா என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறது அப்படின்னு இந்த ஒரு மைக்குக்கு பயந்த காலம் எனக்கு இருந்தது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ இதை எப்படின்னு சொல்லும்போது நான் அம்மாவோட தான் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன் சர்வீஸ் பண்ணுறதுக்கு. இதை நான் இந்த சொல்லிட்டே இருப்பேன், அம்மா எங்களுக்கு ஏதாச்சும் பேசுகிற மாரி வாய்ப்பு கொடுங்கம்மா, இந்த மைக்கு பார்த்தா பயமாக இருக்குன்னு அப்போ சொல்ல தெரியல அவங்களுக்கு, பேச கொடுங்கம்மா, நான் சுற்றி சுற்றி வருவேன், பேச கொடுங்கம்மா, அதை பேச கொடுங்க. அப்புறம் எல்லாத்தையும் நான் என் பேர இவங்கள்ட்ட கூட அம்மாட்ட கூட அப்படி சொன்னேன், ஏதாச்சும் பேசுகிற மாதிரி கொடுங்கம்மா, ஏன்னா என்னுடைய வீக்னஸ் இதை பார்த்தா பயங்கிற சொல்ல எனக்கு பயம். அதனால் இப்படியே சில விஷயங்களை கொண்டு வரும்போது அந்த இறை நிலையும் குரு அருளும் சேர்ந்து தான் எனக்கு ஒரு ஸ்டேஜ் அமைச்சு கொடுத்தது. மௌனம் ஒரு நாள் நடத்துங்கய்யான்னு சொல்லி எனக்கு போட்டு கொடுத்தாங்க நம்ம தலைவர். அவங்க ஒரு நாள் மௌனம் நடத்துங்க, எப்படி மனவளக்கலைக்குள்ளே நான் அறிமுகம் ஆகிறேன்னு பாருங்கள். அப்போ இந்த ஒரு நாள் மௌனம் நடத்தணுங்கும் போது அதுக்கு எப்படி இப்படி மௌனம் போகல, ஏன்னா ஆழியாரில் போய் மௌனம் இருந்த மாதிரி தான் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியே நினச்சிக்கிட்டேன். சரி, அந்த மாதிரியே நம்ம ஏதோ ஒன்றா எடுப்போம் கையில், அந்த இடத்துல போய் ஒரு நாள் நம்ம மௌனத்தை நடத்துவோம்னா அம்மா தான் அதை ஆர்கனைசிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் சொல்லணும்னு நினச்சி வந்தோமோ அந்த விஷயங்கள் எல்லாமே ஏதோதோ சில விஷயங்களை ஆடாய் ஆடாய் அந்த இடத்துல பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மனவளக்கலையோட அறிமுகத்தால் தான் கிடைச்சிது எனக்கு. இப்போ நான் பேச வரும்போது கூட நீங்கள் இந்த மேட்டர் போட்டீங்க, இதேமாரி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கோம், நீங்கள் தன்னிலை விளக்கம் மேம்பாட்டுக்கு பேசுன்னு சொல்லும்போது கூட நான் கூட இந்த தலைப்பை தயார் பண்ணி வர்றேன்னு பர்வத அம்மா பேராசிரியர் அவங்களும் போட்டாங்க, பேராசிரியர் கோமதி அம்மாவும் போட்டாங்க. நம்மெல்லாம் ஒரு பேராசிரியர் ஏன் இந்த தலைப்பு மட்டும் பேசுகிறேன்னு சூஸ் பண்ணுறாங்கன்னு என் மனசில் ஒரு யோசனை வந்து, என்ன ஒரு ஃபவுண்டேஷன் ஒரு அன்பர் வர்றாரு, அவருக்கு நம்ம 10 நிமிஷம் இந்த மனவளக்கலையை பற்றி சொல்லணும், இந்த குருவின் மேன்மையை சொல்லணும், காயக்கல்பம் தனியாக கிளாஸ் எடுத்துக்கலாம், நம்ம சாந்தி தவம் கொடுத்த பிறகு இந்த மன அழுத்த மேலாண்மை இருந்தால் அதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். இதுக்கு வந்து நான் இதை மட்டும் எடுக்கிறேன்னு அவங்க போட்டிருக்காங்களே. அது அடுத்து நான் சொன்னேன், இதே மாதிரி எல்லாமே நான் சப்ஜெக்ட் தயார் பண்ணி வர்றேன், எது வேணுமோ எங்களை கூப்பிட்டு கிளாஸ் எடுக்குமா, நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னேன். உடனே அதுக்கு தகுந்தாப்புல அது எப்படியோ அது தகுந்தாப்புல எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணி வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேளுங்க, ஒரு அன்பர் இப்போ நம்மள்ட்ட ஒரு 1000 ரூபா ஃபவுண்டேஷனை கட்டி வர்றாங்கன்னு சொல்லும் போது அவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நம்ம திருப்தியாக அவங்களுக்கு கிளாஸ் எடுத்திருக்குமான்னு நம்ம முதல்ல அனலைஸ் பண்ணிக்கணும். முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் 1999 2000 இருக்கும்போது எனக்கு ஃபஸ்ட்டு உடற்பயிற்சியே கிட்டத்தட்ட ஒரு மாதம் சொல்லி கொடுத்தாங்க. அது பிறகு பார்த்தீங்கன்னா அந்த உடற்பயிற்சியில் தேறி அதில் நல்லா இருக்குன்னு நானாக வாசல் அந்த அரியத்திருக்கோயிலுக்கு போகிற வரலையும் என்னை யாரும் கூப்பிட விட மாட்டாங்க. ஏன்னா நான் முழுமையாக தேறிச்சேன்னா நான் தானாக அங்கே போயிடுவேன் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஆசிரியருக்கு இருந்தது. ஏன்னா இதில் போகிறவங்க நல்ல ஒரு பயிற்சி ஓரளவு கொடுத்த பிறகு தேறி வந்தாங்கன்னா அவங்கள பிடிச்சிக்குவாங்க. அப்புறம் காயகல்ப கிளாஸுக்கு போனோம். இப்படியே பார்த்தீங்கன்னா அகத்தாய் 1 ஒரு ஊரில் நடந்தது, அகத்தாய் 2 கும்பகோணம், அகத்தாய் 3 அனிதா அமுதா ராமானுஜன் திருவாரூரில், இப்படி பெரிய பெரிய பேராசிரியர் இருக்கும்போது ஒவ்வொன்றா கலந்து இருக்கும்போது இதில் எனக்கு ஈடுபாடு அதிகமாயிட்டு. இந்த மனவளக்கலைக்குள்ளே எப்படி அதிகமாகி உள்ளே வர பாருங்க, ஈடுபாடு ஆகி என்னுடைய அதிகாரிகிட்ட போய் சொல்கிறேன், இதேமாரி ஒரு யோகாவில் ஒரு கிளாஸுங்க, இதேமாரி 3 நாள் லீவ் கொடுத்தீங்கன்னா நான் ஆழியாரில் போய் அந்த பணம் கட்டி நான் அதை படிச்சுட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் உடனே சொன்னார், எல்லாத்துக்கும் லீவு ரிஜெக்ட் பண்ணுறவர் என்ன சொல்கிறாரு, என்னால் தான் இது போக முடியல, உங்களுக்காவது அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்க, 3 நாள் போதுமான்னு கேட்டார். 3 நாள் அங்கே வகுப்புங்க, போக ஒரு நாள் ஆகும், வர ஒரு நாள் ஆகும், வந்து ஒரு நாள் கூட ரெஸ்ட் எடுத்துங்க, உடனே வண்டிக்கு வர வேணாம், அதுக்கான லீவு நான் தரேன் அப்படின்னாங்க. என்றைக்கு போகிறீங்கன்னாங்க. ஐயா உங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கு பிறகு பர்மிஷன் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் அதுக்கப்புறம் தான் நான் பணம் கட்டணும், அதுக்கு பிறகு தான் நாங்கள் எந்த நாள் லீவுங்கிறது சொல்ல முடியும். ஏன்னா அந்த டேட்டு கொடுத்தோம்னா அந்த டேட்டில் எனக்கு அப்ரூவல் ஆகி வந்தோடனே நீங்கள் எந்த நாள் வேணாலும் போங்க, நீங்கள் பயிற்சி எடுத்துகிட்டு வாங்கன்ட்டார். அப்போ இந்த மனவளக்கலையில் நான் அறிமுகமான தொட்டு ஒரு அதிகாரியே எதற்கும் அசையாத அதிகாரி, சாமானியத்துக்கு அவர்கிட்ட லீவ் வாங்க முடியாது. அது கல்யாண நாள் வருது, இது வருது, இப்போ எடுக்காதீங்க அப்புறம் எடுத்துங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாளே, இந்த ஒரு வார்த்தை சொன்ன உடனே என்னால் முடியல நீங்கள் செய்யுங்கன்னு சொன்னார்னா அந்த குரு எனக்கு அதிகாரியாக இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த குருவே தான் அவரை வந்து அந்த லீவு கொடுக்க வச்சுருக்காருன்னு எனக்கு அந்த நேரத்தில் மனசில் பட்டது. அப்புறம் போயிட்டு வந்தேன். அதேமாரி ஒவ்வொரு படியும் ஏறும்போது யாரோ ஒருத்தர் என் கூட இருந்து என்னை தூக்கிட்டு போகிற மாதிரியே இருக்குது. அகத்தாய் 1 2 3 4, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மஞானம் வரலையும் நான் சும்மா ஒரு ஸ்டெப்பு தான் எடுப்பேன். ஆனால் என்னோட கூட இருக்கிற அதிகாரிகளும் சரி, என்னோட அங்கே சொல்லிக் கொடுக்குற பேராசிரியர்களும் சரி, நான் ஒரு படி ஏறினா அவங்க 10 படி என்னை தூக்கிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. அப்போ ஏதோ ஒரு விஷயங்கள் நம்மளை நோக்கி நல்லா பயணிக்குதுன்னு தெரிஞ்ச பிறகு அதுக்கு பிறகு தான் இந்த மனவள கலையில் நல்ல அறிமுகமாகி ஓரளவுக்கு நான் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு இது எனக்கு இந்த லைஃப்பில் சர்வீஸ் தான், இனிமேல் என்னுடைய லைஃப் ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணணும். அதனால் எந்த வித அதை எப்படி சொல்கிறது, எந்த வித தேக்கம் இல்லாமல் செய்கிறதுக்கு நான் டெய்லி நான் இறைவனையும் குருவையும் வேண்டிக்குவேன். இன்றைக்கி அம்மா கூப்பிட்ருக்காங்க, அந்த 5 நாள் கிளாஸுக்கும் என்னால் சர்வீஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு அந்த ஆற்றலை கொடுங்க, நான் போயிட்டு வர்றதுக்கு அந்த டைமிங்கையும் ஒதுக்கி கொடுத்துருங்க அம்மா. அதேமாரி அம்மா தான் சொல்லுவாங்க, நீ எதாக இருந்தாலும் முதல்ல எண்ணத்தை போடுங்கய்யா, அது தானாக நடக்கும்பாங்க. அதெல்லாம் அனுபவத்தில் நான் நான் அனுபவத்தில் பார்த்தேன். அந்த அனுபவத்தில் பார்த்து அதுலேருந்து இனிமேல் நம்மளுக்கு இந்த மகரிஷியை விட்டால் வேறு இறைநிலை தத்துவத்தை சொல்கிறதற்கு இவ்வளோ தெளிவாகவும் இவ்வளோ எளிமையாக சொல்கிறதுக்கு இந்த பூவுலகில் ஆள் இல்லைங்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஒரு விஷயத்தை இப்போ 4 நாளைக்கு சொல்லிட்டாங்கன்னா 5ஆம் நாள் அவங்களே சாமி ஆயிடுறாங்க. ஆனால் இவர் கடைசி வரலையும் தொண்டன்னே சொல்லிட்டு இருக்கிறாரு. எந்த விஷயத்த சொன்னாலும் அதன் விஷயத்தில் தன்னை பெருமைப்படுத்திய ஒரு விஷயத்தையும் அவர் முடிச்சுக்கிட்டதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மகான் நமக்கு அமைஞ்சிருக்காரு. காரணம்னா, ஏன்னா நாங்களும் அதேமாரி எந்த விஷயத்துலையும் தற்பெருமை அடிச்சுக்காத ஆள் தான். அதுக்காக தான் என்னுடைய அலைகளுக்கு தகுந்தாப்பது ஒத்தது ஒத்ததோடு சேர்ந்துட்டுன்னு நினைக்கிறேன். அவர் என்னை இழுத்துக்கிட்டார், நான் அவரை தேடி போனேன், அவர் என்ன காந்த மாரி பிடிச்சிக்கிட்டார். இப்போ அவரை விட்டலாமா என்னால் ஒரு செயல் கூட விட முடியாது அப்படிங்கிற வாழ்க்கையில் நான் ஒரு பிடிப்புக்கு வந்துட்டேன். இனிமே என்னுடைய காலம் இருக்கும் வரையில் எனக்கு மகரிஷியை தவிர இறைநிலை உணர்த்தியவர் வேறு எவரும் இல்லை என்பதை நான் உணர்ந்ததால் என்னுடைய காலம் வரையில் நான் அந்த பாதையிலே பயணிப்பது என்ற முடிவோடு நான் பயணிச்சிட்டு இருக்கிறதா எங்கள் குடும்பத்தில் என்னுடைய சேர்ந்து என் மனைவியும் பயணிச்சுட்டு இருக்காங்க. அதை பார்த்து எங்கள் குழந்தைகள் மருமகள்லாம் அப்போ தான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மனவளக்கலையில் ஒரு அறிமுகம் என்று சொல்லும் பொழுது என்னுடைய அறிமுகத்தை முதலில் சொல்லிவிட்டேன். அதில் அறிமுகமாகிற ஒவ்வொருத்தர்களுக்கும் ஏதோ அவங்களுடைய பதிவுகளின் காரணமாக தான் இந்த ஞான மார்க்கத்துக்கு வர முடியும். பக்தி மார்க்கத்தில் நல்ல முழுமை பெற்று ஒரு தேடுதல் இருந்தால்தான் இந்த மார்க்கத்திற்குள் வர முடியும். என்னுடைய பொறுப்பாசிரியர் கூட சொல்லுவாங்க, உமா மகேஸ்வரி அம்மா 4500 குடும்பம் இருக்குது இந்த சங்கர் நகரில், ஆனால் நம்ம ஒரு 50-100 பேருக்கு மேலே நடத்த முடியலையேன்னு அவங்க சில சமயத்தில் ஆதங்கப்படுவாங்க. நான் அதை அப்போ சொல்லுவேன், அவங்களுடைய பதிவுகள் எப்படி இருக்குன்னு தெரியுமா? நம்ம ஞான மார்க்கத்துக்குன்னு வர்றதுன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து எல்லோரும் வந்துட முடியாது. இப்போ நீங்கள் என்னை பிடிச்சி இழுத்துக்கிட்டு என்ன ஆசிரியர் ஆகின மாதிரி வேறு யாரும் அதுக்குன்னு ஒரு வந்தால் நம்மளை தேடி வந்துடுவாங்க. நம்ம அவங்க வந்தவங்கள விடாமல் நம்ம அவங்கள அவங்க பயணம் பண்ணுறதுக்கு நம்ம துணையாக இருப்போம். அதனால் வர்றவங்களுக்கு நம்ம சிறப்பாக இருப்போம். வரலன்னு கவலைப்படாதுங்க. அவங்களும் வருஷம் வருஷம் ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி வச்சு அப்படி பண்ணி இப்படி பண்ணி ஆள்களை சேர்க்கறதுக்கான மோட்டிவேஷன் நிறைய பண்ணுறாங்க. பண்ணியும் சேர முடியலன்னு வருத்தமும் அவங்களுக்கு இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஞான மார்க்கத்துக்கு வரும் பொழுது நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தேடுதல் வேணும். அதாவது எனக்கு இப்படி இறைநிலையை புரிந்துக்கக்கூடிய விஷயம் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரணும்னு நம்ம எண்ணத்தை போட்ட தொட்டு தான் இவர் நமக்கு கேப்சர் ஆகிட்டார். ஏன்னா இறைநிலையை சொல்லிக் கொடுக்கறதுக்கு இன்றைக்கி எவ்வளோதோ மகான்கள் இருக்காங்க. ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணுங்கிற மாதிரி நான் எப்படி இருக்கேன்னு அவருக்கு யாருக்கு இறைநிலைக்கு தெரியும். இவனுக்கு எந்த குரு அனுப்புனா இவன் தேருவான் அப்படின்னு தெரிஞ்சு இவரை குருவாக எனக்கு அனுப்பி வச்சுட்டாங்க இறைநிலை. நான் அதுதான் சரின்னு இவங்களை நான் பிடிச்சிக்கிட்டு இவங்க சொன்ன வழியிலே பயணிக்கிறேன். அதனால் மற்ற குரு வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறதுனால அப்படி கிடையாது. அவங்களுக்கு அப்படி சொன்னால் தான் புரியும். அப்போ அவங்களுக்கு ஏற்ற குரு இறைநிலை அமைச்சு கொடுத்துருது. அவங்க அந்த நோக்கத்தோடு போயிருக்க வேண்டியது. அம்மா சொன்ன மாதிரி 1 கிலோமீட்டர் அதில் 1 கிலோமீட்டர் 1 கிலோ போனோம்னா முழுமையான இறைநிலையில் முழுமை பேர் அடைய முடியாது. அப்போ நமக்குன்னு ஒன்று கிடைச்சதை அது சொல்லுவாங்களா, பிடிச்சாலும் புளியங்கொம்பை பிடிச்சோன்னு சரியான இடத்துல தான் பிடிச்சிருக்கோம். இனிமே அதை பிடிச்சி நம்ம இன்னும் எவ்வளோ மேலே ஏறணுமோ அதில் நம்ம பயணிக்கிறதுக்கு அதுக்கும் இந்த இறையருளும் குருவருளும் தான் துணை புரியணும். வாழ்க வளமுடன்.